உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் 9 தடவை சொல்லும் பொழுது எதிர்நோக்கின்ற பிரச்சனை, தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தலைப்பின் கீழ் இன்று நாம் கொண்டு வரும் தொகுப்பு என்னவென்றால், ஜனவரி மாத சிம்ம ராசியினுடைய மாத பலன். முதலிலே சிம்மம் என்றால் யார்? இவர்கள் அதிகாரத்திற்கும் மற்றும் அரசாங்கத்திற்கும் ஆளுமை திறமைக்கும் நிர்வாக திறமைக்கும் கம்பீரமாக பேசக்கூடிய அந்த திறமைக்கும் சொந்தக்காரர்கள். அப்படிப்பட்ட சிம்மத்திலே அடங்கிய பாதங்கள் என்னென்ன? மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை அடங்கிய கால புருஷ தத்துவத்தின் படி 5வது ராசியாக திகழ்கின்ற அந்த சிம்ம ராசிக்கு ஜனவரி மாதத்திலே கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை முதலிலே பார்க்கலாம். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே கேது இருப்பது அவ்வளவு நல்ல அடையாளம் அல்ல. சுகஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்ந்து இருப்பது ஓரளவுக்கு பரவாயில்லை. புதன் பஞ்சமஸ்தானத்திலே இருப்பது அருமையான ஒரு அமைப்பு. சூரியன் செவ்வாய் அதாவது பஞ்சமஸ்தானத்திலே இருப்பது ஒரு நல்ல அமைப்பாகத்தான் இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கலஸ்தர ஸ்தானத்தில் சனி இருப்பது அவ்வளவு நல்லது அல்ல. இது கண்டக சனியை காட்டும். அஷ்டமத்து ஸ்தானம் என்று சொல்லப்பட்ட 8வது இடத்திலே ராகு இருப்பது அவ்வளவு நல்ல அடையாளம் அல்ல. பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது என்பது பலமான அடையாளம். இப்பொழுது சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் ஜனவரி மாதத்திலே கிரக மாற்றங்கள் என்னென்ன? 8/1/2024 அன்று புதன் பகவான் சுகஸ்தானம் என்று சொல்லப்பட்ட விருச்சகத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசுக்கு மாறுகிறார். 15/1/2024 அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற தனுசில் இருந்து ரணம் ருணம் ரோகம் என்று சொல்லப்படுகின்ற மகரத்திற்கு மாறுகிறார். 18/1/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானம் என்று சொல்லப்பட்ட விருச்சகத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசுக்கு மாறுகிறார். 27/1/2024 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற விருச்சகத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானமாக இருக்கின்ற தனுசுக்கு மாறுகிறார். இதனால் பலன்கள் என்ன? சூரிய பகவானை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து முடிவு எடுப்பது நல்லது. காரியங்களிலே தடை தாமதங்கள் உண்டாகலாம். முயற்சிகளில் உடனடியாக பலன் காண்பது அரிது. எந்த ஒரு வேலைக்கும் கூடுதலாய் அலைய வேண்டியது இருக்கும். வாகனங்களில் செல்லும் பொழுது ஆயுதங்களை கையாளும் பொழுது கவனம் தேவை. சகோதரருடைய வழியிலே ஏதாவது பிரச்சனை வரலாம். தொழில் வியாபாரம், குறிப்பாக விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் குறைவான லாபத்தை காண்பார்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகள் சொல்படி நடப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். குடும்பத்திலே இருப்பவர்களுடைய செயல்கள் கோபத்தை தூண்டக்கூடியதாக இருக்கலாம். அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்கள் எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டியது இருக்கும். பயணம் செய்யும் பொழுது கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை பெறுவீர்கள். பணவரத்து திருப்தி தரும். இதுவரை இருந்த தடைகள் நீங்கும். எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவீர்கள். எல்லாவற்றிலும் சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாய் நடக்கும். அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனதிலே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மன குழப்பம் நீங்கும். பண வரவு அதிகப்படும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வு நீங்கும். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வியை பற்றி சிந்தனை மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது வெற்றிக்கு உதவும். எந்த விஷயத்திலும் உறுதியுடன் செயல்பட்டால் சிரமங்கள் நீங்கும். வேலை தொடர்பான சவால்கள் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தால் பொறுமையுடனும் புரிந்து அந்த பொறுமையை கடைபிடித்து நிச்சயம் வெற்றி பெறலாம். வியாபாரத்தில் கடினமான நினைத்த விஷயங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் சில முக்கிய நபர்களின் சந்திப்பால் சில புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல நல்ல செய்திகளை கேட்கலாம். நீதிமன்றம் தொடர்பான எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக வரும். மற்றவரிடம் சிக்கி உள்ள உங்களின் பணம் கைக்கு வந்து சேரும். காதல் உறவுகள் வலுப்படுத்த சூழல் சாதகமாக அமையும். திருமண வாழ்க்கையிலே நல் இணக்கத்தை பராமரிக்கவும் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். மகம், இந்த மாதம் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரருடைய கருத்து வேற்றுமை உண்டாகலாம், எச்சரிக்கை தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஜனவரி மாத பலன். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. செலவு அதிகரிக்கும், வீண் கவலைகள் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியை பற்றி கூடுதல் கவலைகள், கவனத்துடன் படிப்பது நல்லது. வீண் அலைச்சல் இருக்கும். சிம்ம ராசியை சேர்ந்த உத்திரம் 1ஆம் பாதம் இந்த ஜனவரி மாதத்தின் பலாபலன்கள் என்ன? கூடுதல் கவனத்துடன் இருப்பது, புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. உடல் ஆரோக்கியம் உண்டாகும், செலவுகள் கூடும். எதையும் எதிர்த்து நிற்பது தவிர்த்து அனுசரித்து செல்வது முன்னேற்றத்திற்கு உதவும். பரிகாரம் என்னவென்றால், பிரதோஷ வேளையிலே சிவனையும் நந்தீஸ்வரையும் வணங்க எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாய் முடியும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். கோளாறு பதிகம் என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி நல்ல பல பலன்களை நீங்கள் பெறலாம். திங்கள் வெள்ளி சிறப்பாக இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு சந்திராஷ்டம் வரும் தினங்களை குறித்துக் கொள்ளுங்கள். ஜனவரி 16, 17 என்ற அளவிலே அது இருக்கும். அதிர்ஷ்ட தினங்கள் 10, 11. அதிர்ஷ்ட எண்கள் 1, 4, 8 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் ஆரஞ்சு, ரோஜா நிறம் மற்றும் மஞ்சள் நிறமாகும். இதுவரையில் நீங்கள் சிம்ம ராசியின் ஜனவரி மாத பலனை கேட்டறிந்தீர்கள். உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு இதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். மேலும் அன்பர்களுக்கு கூடுதல் தகவல், ஒவ்வொரு நாள் காலை 8 மணி அளவிலும் மற்றும் மாலையிலே 6 மணி அளவிலும் சிறப்பு நேரமாக எடுத்துக்கொண்டு மாத பலன்களை நான் வெளியிட்டு கொண்டிருக்கின்றேன். அன்பர்கள் இதை பயன்படுத்தி பலவிதமான நன்மைகளை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடக்க வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கன்னி ராசியிலே ஜனவரி மாத பலன் எப்படி இருக்கிறது என்று பதிவிடும் பொழுது உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.